அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கர்ம வினைகளை தீர்த்து கொள்வது முடியாத காரியம் என்று சிலர் வாதிடுவார்கள். இல்லை இல்லை, கர்ம வினைகளை எல்லாம் பரிகாரங்களை செய்து தீர்த்து கொள்ள முடியும் என்று சொல்லுவார்கள். பரிகாரங்களால் இதை சாதிக்க முடியாது, இடைவிடாத யோக பயிற்சியால் சாதிக்க முடியும் என்று சிலர் சொல்லுவார்கள். ஒரு நாழிகையிலே, ஒரு வாரத்திலே, ஒரு மாதத்திலே, ஒரு வருடத்திலே, ஒரு யுகத்திலே, யுகத்தின் முடிவிலே இப்படியெல்லாம் சொல்லி ஏமாற்றக்கூடியவர்களும் இருப்பார்கள். ஆனால் முறையாக ஜீவசக்தியாகிய வாயுவிலே ஒரு கூறாக இருக்கக்கூடிய சந்திரகலையை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி காண்பார்கள் என்று அகத்தியர் சொல்லிய கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவத்தை கொண்டு முத்தி அடைவதற்கான பாதையை மேலும் அகத்தியர் விவரிக்கிறார்.
விட்டகுறை அறிவோடே மூன்றும் சொன்னேன், மெய்யாக பூதம் என்ற விழியும் சொன்னேன், தொட்ட இடம் சக்தி சிவம் ரெண்டும் சொன்னேன், சொல்முறை நூல் தப்பாது பார்க்கச் சொன்னேன், நெட்டை என்ற பத்தி முத்தி சித்தி சொன்னேன், நேராக நிலைக்க என்று உண்மை சொன்னேன், அட்டி ஒன்றும் இல்லாத அறிவினாலே அப்பனே அமுதவிழி செவம் சொன்னேனே. அமுதவிழி செவம் என்று சொல்லுவதால் சந்திரகலையை கொண்டு சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி செய்யக்கூடிய வாசி பயிற்சியை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பதாக குறிப்பிடுகிறார். விட்டகுறை தொட்டகுறை என்பது முற்பிறவிகளிலே எந்த அளவிற்கு ஒருவன் யோக சாதனத்தை செய்திருக்கிறானோ, முற்பிறவியிலே எந்த அளவிற்கு அறக்காரியங்களை செய்திருக்கிறானோ, முற்பிறவியிலே எந்த அளவிற்கு புண்ணிய காரியங்களை செய்திருக்கிறானோ, முற்பிறவியிலே எந்த அளவிற்கு யோக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்து ஏதோ ஒரு காரணத்தால் விட்டுவிட்டு இறந்திருக்கிறானோ அதற்கேற்ப விட்டகுறை என்பதற்கேற்ப ஒருவனுக்கு பிறவியிலே ஏற்படக்கூடிய அறிவு அல்லது ஞானம் என்பது ஏற்படும். மூன்று நிலைகளை பற்றி அறிந்திருக்க வேண்டும். மூன்று காலங்கள்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்றிலே இறந்த காலத்திலே செய்திருந்த தவறுகள் நிகழ்காலத்திலே துன்பத்தை கொடுக்கின்றன. நிகழ்காலத்திலே இதையெல்லாம் சரியாக களைந்துவிட பழகிக் கொண்டவன் எதிர்காலத்திலே வெற்றியாளனாகிறான்.
பூதம் என்ற விழி என்று சொல்லியதால் உண்மையாக சந்திரகலை சூரியகலை இந்த இரண்டும் மறைந்திருக்கக்கூடிய சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அந்த வெளியிலே கவனத்தை நிறுத்தி பயிற்சி செய்ய வேண்டும். சக்தி சிவம் என்று இரண்டாக சொல்லப்பட்டாலும் கூட இரண்டும் வேறல்ல. சக்தியின்றி சிவம் இல்லை, சிவமின்றி சக்தியும் இல்லை. நெருப்பிலே இருந்து அதன் அனலை பிரிக்க முடியாது. அனல் என்பது இருந்தால் நெருப்பு இருந்துதானே ஆக வேண்டும். இந்த இரண்டையும் பிரிக்க முடியாது. இது பற்றி நாம் சொல்லி இருக்கக்கூடிய பற்பல விதமான நூல்களிலே தெளிவாகவும் எடுத்துச் சொல்லிவிட்டோம். அந்த நூல்களை எல்லாம் நீ சரியாக ஆராய்ந்து பார்த்து விட்டாய் என்றால் நிச்சயமாக உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் விளங்கிவிடும். நிஷ்டை என்கிற ஒன்று ஏற்படாத ஒருவனுக்கு முத்தி சித்தி என்பது வாய்க்காது. முறையான குருபக்தியை கை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் நிஷ்டையை சாதிக்கிறான். நிஷ்டையின் மூலமாக ஞானத்தை பெறுகிறான். ஞானத்தின் முடிவாக முத்தியை பெறுகிறான். நேராக அமர்ந்திருந்து சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி முதுகுத்தண்டு கோணாமல் பயிற்சி செய்யக்கூடியவர்கள் மெய்யறிவாளர்கள் என்று ஆகிறார்கள். உண்மையை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் அமுதவிழி என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலையை கொண்டு பயிற்சியை செய்ய வேண்டும். இதற்கு பயிற்சி செய்வதற்கு எக்காரணத்தை கொண்டும் தங்குதடைகள் வந்து விடாதபடியாக, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு விடாதபடியாக, எந்த விதமான சலனத்திற்கோ சந்தேகத்திற்கோ இடமில்லாமல் குரு சொன்ன வார்த்தைப்படி பயணிக்க பழகுவதுதான் வெற்றிக்கான வழி என்பதை இத்திருப்பாடல் வாயிலாக அகத்திய மாமுனிவர் புலத்தியருக்கு சொல்லுகிறார்.
சொன்னேன், ஓர் ஒன்று விட்டு ஒன்றும் இல்லை, தொலங்கவே காணும் என்று குருவை சொன்னேன். என்னவோ என்று விட்டால் ஒன்றும் இல்லை, இருக்குதென்று பார்த்து என்ன எல்லாம் காணும், உண்ணவே உண்ண உண்ண எல்லாம் காணும், உலகமெல்லாம் நான் என்ற உறுதியாலே பண்ணவே பலகலையும் தெளிந்து காணும், பராபரமாய் நின்றதற்கு பயன் சொல்வோமே. சொன்னேன், ஒன்று விட்டு ஒன்று பிரித்து பார்க்க முடியாது. சந்திரகலை சூரியகலை என்று இரண்டு வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருப்பதால் ஒன்றை விட்டு ஒன்றை பிரித்து பார்க்காதீர்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒன்றிலிருந்துதான் இந்த இரண்டு வந்திருக்கிறது. ஒன்று என்று சொன்னால் அது ஜீவசக்தியாகிய வாயு. இரண்டு என்று சொல்லும் போது மட்டுமே அது சந்திரகலை சூரியகலை என்று ஆகிறது. சந்திரகலை சூரியகலையிலே சந்திரன் என்பது மதியை குறிக்கிறது. அந்த மதியால் மட்டுமே சூரியகலையை ஆகர்ஷணம் செய்ய முடியும் என்பதை குறிப்பிடுவதற்காகவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி இருக்கிறோமே அல்லாது சந்திரகலை சூரியகலைக்கு இரண்டுக்குமே தனித்தனியாக தத்துவம் ஆற்றல் இருக்கிறது என்று கருதி ஒன்று பெரியது ஒன்று சிறியது என்று நீங்கள் கருதி இருந்தால் ஏமாந்துதான் போவீர்கள். உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே குருவை சொல்லி இருக்கிறேன். குரு என்றால் என்ன? அடங்கிய மனமே குரு. அந்த குருவை விளங்கி கொண்டு விட்டால் என்னவோ ஏதோ என்று குழப்பத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் ஆகிவிடும். ஏதோ சந்திரகலை சூரியகலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இதன் உண்மை விளங்க மறுக்கிறதே என்பதாக அங்கலாய்க்க வேண்டிய அவசியமில்லை.
என்னவோ ஏதோ என்று ஏமாந்திருக்கக்கூடிய நிலையை கைவிட்டுவிட்டு உண்ணவே உண்ண உண்ண எல்லாம் காணும். அதாவது உண்ணுதல் என்றால் கூர்ந்து பார்த்தல். சுழுமுனை மையத்திலே இடைவிடாது கூர்ந்து பார்த்தபடியாக இருங்கள். அங்கே நடக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் சுழற்சியை உற்று நோக்கியபடியாக இருங்கள். மேலும் கூர்ந்து உற்று நோக்கியபடியாக இருங்கள். உற்றுற்று பார்க்க ஒளி தரும் என்பதை மறக்காதீர்கள். இடையிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே தொய்வு, சோர்வு என்பது அறவே ஆகாத ஒன்று. முறையாக யோக பயிற்சியை கடைபிடிக்கக்கூடிய ஒருவனுக்கு சோர்வு, அயர்வு என்பது ஏற்படக்கூடாது. உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு சிறிது காலம் பிடிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் மனச்சோர்வுக்கு ஆளாகிவிடக்கூடாது. இந்த உலகம் என்பது நான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் குழப்பம் நீங்கிவிடும். இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்துமே நானே. என்னிலிருந்துதான் இந்த உலகம் உருவாகியது. இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்தும் நானும் ஒன்றுதான். பராபரத்திற்கு அப்பால் இந்த உலகம் இல்லை. பராபரத்தின் ஒரு கூறாகவே நானும் இருக்கிறேன் என்பதை ஒரு யோகி புரிந்து கொள்கிறான். பல கலைகளை கற்றிருந்தாலும் என்ன, எத்தனைதான் ஞான நூல்களை வாசித்திருந்தாலும் என்ன, பராபரத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டு நானும் பராபரத்தின் ஒரு கூறுதான் என்பதை எப்போது ஒரு யோக சாதகன் புரிந்து கொள்கிறானோ அப்பொழுது மட்டுமே அவன் முத்தியை பெறுகிறான். மற்ற வேளைகளிலே அவன் முத்தியை பெறுவதில்லை என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக அகத்திய மாமுனிவர் நமக்கு சொல்லுகிறார். உண்மையை ஆராய்ந்து பார்க்கும்போது உண்ண உண்ண ரகசியங்கள் வெளிப்படும் என்பதே சித்தர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. உண்ணுதல் என்றால் கூர்ந்து ஆராய்ந்து பார்த்தல் என்கிற விடயத்தை சொல்லுகிறது. நிஷ்டை என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாய வாயு சுழுமுனையிலே ஒடுங்கக்கூடிய நிலை ஏற்படும் போது மட்டுமே ஒரு யோக சாதகன் வெற்றியை பெறுகிறான். மற்ற எவ்வேளைகளிலும் அவன் வெற்றியை பெறுவதில்லை என்பதையே அகத்தியருடைய இந்த இரு பாடல்களும் நமக்கு சொல்லித் தருகின்றன. நூல்முறைகளை பார்த்து எதையும் கண்டு கொண்டு விட முடியாது. சிவசக்தி தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையின் தத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு இடைவிடாது மனத்தை சுழுமுனையிலே நிறுத்தி பழக வேண்டும். அங்கே சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவின் ஒடுக்கத்தை கூர்ந்து பார்க்க வேண்டும். மனமே சத்குருவாக மாறி அமையும் போது ஞானம் என்பது உங்களுக்கு கிடைக்கும் என்பதே இத்திருப்பாடல்கள் வாயிலாக அகத்தியர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.